பழங்குடியின தாத்தா தன்னுடைய பேரனுக்கு சொல்கிறார் அறிவுரைகள். மகனே, உன் மனதிற்குள் இரண்டு ஓநாய்கள் எப்பொழுதுமே சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று கெட்டது, அது பொய், பொறாமை, பேராசை, கோபம், தன்னிரக்கம், தாழ்வு மனப்பான்மை, பொய்கள், கர்வம் என எப்பொழுதும் உன்னை ஆட்டிக் கொண்டே இருக்கும். மற்றொன்று தெய்வத்தன்மை உள்ளது. அது ஆனந்தம், அன்பு, அமைதி, கருணை, நம்பிக்கை, தன்னடக்கம், உணர்வுகள், உண்மைகள் என உன்னை பார்த்து கொண்டிருக்கும். அப்பொழுதுதான் பேரன் கேட்கிறான், இதில் எது ஜெயிக்கும் என்று. அப்போது சொல்கிறார் அந்த தாத்தா, எதற்கு நீ தீனி போட்டு வளர்க்கிறாயோ அதுதான் எப்பொழுதும் ஜெயிக்கும் என்கிறார். சரிதானே? நல்ல உணர்வுடன் நல்லவராய் வாழ்வோம்.